அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பேச போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருமே காணொலியை முழுமையா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை ஒரு இரண்டு மூன்று நபர்களுக்காவது ஷேர் செய்யுங்க. காணொலியை முழுமையாக பாருங்க. எல்லா காணொலியிலையும் நான் இப்படி கேட்டது கிடையாது. இந்த காணொலியில் கேட்பதற்கான காரணம் நீங்களே காணொலியை பார்த்துட்டு முடிவு செஞ்சுக்கோங்க நான் எதுக்காக சொன்னேங்கிறத. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஐபிஎல் போட்டிகள் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஐபிஎல் போட்டியை விளையாட்ட விளையாட்டா பாருங்க, ஒரு ஜஸ்ட் என்டர்டைன்மெண்டா பார்த்துட்டு அதோட அதை விட்டுட்டு வேற வேலையை பாருங்கடான்னு சொன்னா இந்த இளைஞர்கள் கேட்க மாட்டாங்க போல. வர பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி ஐபிஎல் போட்டியிலேயே மிக முக்கியமான ஒரு போட்டியா சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸ் என்கிற அணிக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் என்கிற அந்த ஆர்சிபி அணிக்கும் போட்டி நடக்க போகிறது. அந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அதுதான் ஐபிஎல்ல அடுத்த கட்டத்துக்கு போக போதாம். அதனால கடந்த ஒரு வாரமா நான் பாக்குறேன், இந்த இன்ஸ்டாகிராம்ல சின்ன சின்ன பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை பூதாகரமா ஆக்குறாங்க அப்படின்னா, வீடியோவை தள்ள தள்ள அதுதான் வருது. எது ஜெயிக்கும் பாத்துடலாமா, மோதி பாத்துடலாமா, சார்பட்ட பரம்பரை அப்படி இப்படின்லாம் சொல்லி போடுறாங்க. மே பதினெட்டு அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் நினைவில் வரக்கூடியது தமிழீழத்தில் நடந்த படுகொலை, நம் இனம் கொன்றொழிக்கப்பட்ட நாள், நம் தேசிய தலைவர் நினைவு நாள், இறந்த நாள், அதுதான் நம்ம எல்லாருக்கும் நினைவுல வரும். இப்படியெல்லாம் அந்த கிரிக்கெட்டை பத்தி காணொலி வெளியிட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியில அந்த காணொலியோட கமெண்ட் செக்ஷனை கிளிக் பண்ணி உள்ள போய் பார்க்கும் பொழுது, டேய் மே பதினெட்டாம் தேதி நம்ம இனம் அழிக்கப்பட்ட நாள்ரா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அப்போ விழிப்புணர்வோடு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் இந்த ஒரு விஷயம், இந்த கிரிக்கெட்டுங்கிற விஷயம் இந்த அளவுக்கு ட்ரெண்ட் செய்யப்படுறதை நம்ம சாதாரணமா எடுத்துக்கிட்டு கடந்து போயிட முடியாது. பிப்ரவரி பதினாலு காதலர்கள் தினம். அந்த காதலர்கள் தினம் அன்றுதான் பல்வாமா அட்டாக் நடந்தது. நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் நாற்பது பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி வரும் பொழுது நல்ல ஞாபகத்தோட பல்வாமாவில் அட்டாக் நடந்தது அப்படின்னு சொல்லி சோகமா எடுத்து போட்டு ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன், நாற்பது ராணுவ வீரர்கள் தான் செத்தாங்க. ராணுவ வீரர்கள்னாலே உயிர் தியாகம் செய்வது அவங்களுடைய, அதான் அவங்களுடைய வேலை. சம்பளத்துக்கு தான் போயிருக்காங்க, சம்பாதிக்கணும், நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கு ராணுவத்துக்கு போனா அப்படின்னு தான் போறாங்க. யாரும் சாவணும்னு போறது இல்லை. ஆனா நம்ம நாட்டை காக்க போறேன்னு சொல்லிப்பாங்க, ஆனா சம்பளத்துக்கு தான் போறாங்க. உண்மையாவே நாட்டை காக்க ராணுவமாக மாறி களத்தில் உயிரை விட தயாராக நின்றவர் நம்முடைய தமிழீழத்தில் நின்றார்கள்ல அவர்கள்தான். அவர்களுக்கு இன்னைக்கு மேலும் ஒரு ஐந்தாண்டு தடை போட்டிருக்காங்க. இதை பற்றி பேசுவதனால் காணொலி முடக்கப்படலாம், சேனல் முடக்கப்படலாம். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியோட தடம் என்கிற ஒரு சேனல், himlar அவர்களுடைய சேனல் முடக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு நபர்களின் சேனல்கள் எல்லாம் முடக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி தடை தொடர்ச்சியா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல பல்வாமாவில நடந்த அட்டாக்கை பத்தி பேசுறீங்க, ராணுவ வீரர்கள் தான் செத்தாங்க, நாற்பது பேர் தான் செத்தாங்க. ஆனா நம்ம தமிழ் ஈழத்துல எத்தனை மக்கள் செத்தாங்க? ஒன்றரை லட்சம் மக்கள் மே பதினாறு, மே பதினேழு, மே பதினெட்டு என்கிற இந்த மூன்று நாட்களில் இறந்திருக்கிறார்கள். அதை பத்தி இந்த தமிழ் சமூகம் பேசாமல் கிரிக்கெட்டு போட்டியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கானா? கிரிக்கெட் வியாபாரம்டா. தோனிக்கு ஆயிரக்கணக்கான கோடியில சொத்து இருக்கு, விராட் கோலிக்கு சொத்து இருக்கு, அவங்கெல்லாம் ஜாலியா இருக்க போறாங்க, ஜஸ்ட் ஃபார் கேமா அவங்க எடுத்துட்டு போக போறாங்க. நீங்க வந்து அதை பெரிய பூதாகரமாக்கி பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நடிகர் விஜய் அவர்கள், நீங்க எல்லாரும் விஜய் அவர்களை நேசிக்கிறீங்க, பேரன்பு கொண்டு நேசிக்கிறீங்க, தளபதி ரசிகண்டா தளபதி வெறியண்டான்னு சொல்லிக்கிறீங்க. தளபதி விஜய் அவர்களே சொல்லி இருக்கிறார், விளையாட்டாக பார்க்க வேண்டிய கிரிக்கெட்டை நாம் சீரியஸா எடுத்துக்கிறோம், சீரியஸா பார்க்க வேண்டிய விஷயத்தை நம்ம விளையாட்டாக கூட எடுத்துக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாரு. நீங்க எதற்காகப்பா இந்த மே பதினெட்டாம் தேதி நடக்க போற சென்னை வெர்சஸ் ஆர்சிபி அணிக்கான இந்த போட்டியை இந்த அளவுக்கு பூதாகரப்படுத்துறீங்க? விளையாட்டை விளையாட்டா பாருங்க, போறீங்களா பாருங்க, யார் ஜெயிக்கிறாங்களோ கை தட்டி கை கொடுத்துட்டு வாங்க, அவ்வளவுதான், அதோட முடிச்சுக்கணும் விளையாட்டெல்லாம்.
விளையாட்டா எடுத்துக்க வேண்டிய கிரிக்கெட்டை நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறோம். சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய விஷயத்த நம்ம விளையாட்டா கூட எடுத்துக்க மாட்டேன்றோம்.
கிரிக்கெட்டுங்கிறது ஒரு வியாபாரம். அதுல விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் எல்லாம் கோடி கணக்குல காசு கொடுத்து ஏலத்துக்கு எடுக்கிறாங்க, குத்தகை மாதிரி. இந்த வருஷம் எனக்கு விளையாடுப்பா, அடுத்த வருஷம் அங்க ஒரு கோடி எக்ஸ்ட்ரா கொடுத்து அங்கிட்டு போயிருவாப்புல, அவ்வளவுதானே ஒழிய மான ரோசத்துக்காக என் தாய் நிலத்துக்காக நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி யாரும் விளையாட போறது இல்லை. ஏன் முத்தையா முரளிதரன் இந்தியா இந்தியாவுல வாய்ப்பு கிடைக்காததுனால அவர் இலங்கைக்கு போய் அங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளவுதான். இது ஒரு பிசினஸ், அவ்வளவுதான். இதுல என்னடா உங்களுக்கு வந்து நீங்க இதை போய் பெரிய விஷயமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? சின்ன சின்ன பசங்க தான் இந்த வேலையை பாக்குறீங்க. நல்ல ஒரு விஷயம் தான், இந்த அளவுக்கு ஊடக வலிமையோட ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணி பெரிய அளவுல கொண்டுட்டு போறீங்க. அந்த ஒரு விஷயத்த ஒரு நல்ல விஷயத்தை காட்டிருக்கலாமே. கனிம வள கொள்ளை திருட்டு போயிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் நம்மளுடைய வளங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை பத்திலாம் ஒரு நாள் கூட பேசுனது இல்லையே. சின்ன பசங்க எங்க நாங்க எப்படி கனிம வள கொள்ளையெல்லாம் பேசுவோம், எங்களுக்கு எப்படி அதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தனி ஒருவன் படத்துல ஒரு காட்சி ஒண்ணு வரும். மும்பை தாஜ் அட்டாக் பண்ணப்போ அஜ்மல் கசாப்புக்கு வயசு பதினாறு, டெல்லி ரேப் கேஸ்ல இன்வால்வ் ஆன பையனுக்கு வயசு பதினாறு. கெட்டவன் கெட்டதை செய்யறதுக்கோ கத்துக்கிறதுக்கோ காலம் நேரம் எதையும் பாக்குறது இல்லை. நல்லவன் மட்டும்தான் நல்லது செய்யறதுக்கு, நல்ல விஷயத்தை பாக்குறதுக்கு நேரம் காலம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்க வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த இது இதெல்லாம் பேசியிருந்தா சந்தோஷம். பதினெட்டாம் தேதி ஐபிஎல் நடக்குது, சென்னை ஜெயிக்குமா ஆர்சிபி ஜெயிக்குமா, என்னங்கடா இது, இது ஒரு பேச்சடா இது? நம் இனம் கொன்றொழிக்கப்பட்ட நாள். ஒரு உள்நாட்டின் பேரு போரின் போது எந்தெந்த ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாதோ அதையெல்லாம் பயன்படுத்தி நம் மக்களை கொன்றார்கள். முள்ளிவாய்க்கால்ல மூணு கிலோமீட்டர் சுற்றளவுல ஓட இடம் இல்லாமல் கை குழந்தைகளை வைத்துக்கொண்டு கை இல்லாம கால் இல்லாம எல்லாத்தையும் கொத்து குண்டுகளுக்கு இரையாகி செத்து விழுந்த நாள் மே பதினெட்டு. ஐந்து ஆண்டுகள், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலும் புலிகள் மீது தடை போட்டிருக்காங்க.
இப்போ தடை போடுவதனால என்ன பிரச்சனைனா, இப்ப நம்ம ஓப்பனா பேச முடியாது, தலைவரின் புகைப்படத்தை காட்ட முடியாது, பேரை கூட சொல்ல முடியாது. இப்ப கூட இதை கூட பேசுறதுனால இந்த காணொலி முடக்கப்படலாம், இந்த வீடியோ முடக்கப்படலாம். அப்படி அதனாலதான் வந்து தடை போட்டு வச்சிருக்காங்க. தடை பண்ண ஒரு விஷயத்த நீ ஆதரிச்சு பேசுவியா அப்படின்னு சொல்லி முடக்கிடுவாங்க. ரீசன் மெயில் வந்து இது மட்டும்தான் வரும். இன்னைக்கு பல காண சேனல்கள் முடக்கப்படுது. இந்த மாதிரி முடக்கப்படலாம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இது குறித்தெல்லாம் பேசாமல் ஐபிஎல் ஐபிஎல்னு பேசுவதற்கான காரணம் இதுக்கு பின்னாடி ஒரு சர்வதேச சதி இருக்கிறதோ என்பது நமக்கு தோணுதுப்பா. நான் அது எதை எதையுமே வந்து எளிமையா எடுத்துட்டு கடந்த போற ஆள் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சவர்மா சாப்பிட்டா உயிர் போயிடுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருப்போம். யாரோ ஏதோ ஒரு மூலையில கெட்டுப்போன சவர்மாவை சாப்பிட்டு ஒரு நபர் இறந்து போயிருக்கிறார். அதை உடனே இந்த முதன்மை ஊடகங்கள் எல்லா இடத்துலையுமே பேசப்படும் பொருளாக மாத்துறாங்க. அது இந்த ஊடகத்தினுடைய வலிமை, அதிகார வர்க்கத்தோட வலிமை. இது நாட்டுல பல பிரச்சனை இருக்கும், பல உயிர்கள் போவோம், அதை பத்திலாம் பேச மாட்டாங்க. சவர்மா சாப்பிட்டதால் ஒருத்தவங்க செத்து போயிட்டாங்க, சவர்மா சாப்பிட்டா நீங்களும் செத்து போயிருவீங்க என்கிற உளவியலை ஏற்படுத்தும் வகையில் முதன்மை ஊடகங்கள், இந்த அதிகார வர்க்கங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல அதை ட்ரெண்ட் பண்ணாங்க. ஏன்டா இதை இந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்றாங்க? ஒரு உயிர் போயிருக்கு, எல்லா இடத்துலயும் பல உயிர்கள் போயிட்டு தான் இருக்கு, அதையெல்லாம் பேசாம இதை மட்டும் பேசுறாங்களேன்னு பார்க்கும் பொழுது, சவர்மாங்கிறது ரோட்டு ஓரத்துல சாதாரண ஒரு வியாபாரி விற்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அந்த உணவுப் பொருளால் பீஸா பர்கர் என்ற பெரிய பெரிய நிறுவனம் விற்கக்கூடிய அந்த பீஸா பர்கர் வியாபாரம் படுத்துருச்சு. அதனால தான் சவர்மா சாப்பிடக்கூடாது, செத்துருவீங்க, நீங்க பீஸா பர்கர் சாப்பிடுங்கிற மாதிரி மறைமுகமா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அவங்க ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணுவாங்க, அதான் உண்மை. மே பதினெட்டாம் தேதி தமிழ் சமூகம், ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இனப்படுகொலை குறித்து பேச வேண்டும் என்று எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அங்க இறந்தவர்களுக்கு நீதி வேண்டும். பல பேர் காணாம போயிருக்காங்க. பாலச்சந்திரன் கஸ்டடியல் ராணுவ பிடியில் இருந்து கையில் மாட்டி பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு பையன்கிட்ட அஞ்சு துப்பாக்கி குண்டுகளை செலுத்திய ஐந்தடி தூரத்தில் வைத்து கொன்றிருக்கிறார்கள். இசைப்பிரியாவின் மரணத்திற்கு, பல நபர்களின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்று கேட்டு ஊடகங்களில் பதிவு செய்யக்கூடிய நேரத்துல மே பதினெட்டாம் தேதி சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபி என்கிற கிரிக்கெட் அணியை பற்றி ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது என்றால் கேவலத்திலும் கேவலம், கேடுகட்ட கேவலமா தான் நான் நினைக்கிறேன். அறிவுள்ள சமூகம் வேணா இது பண்ணுமா? ஏன்னா நம்மளுடைய தேசிய தலைவர் போல் வேறு எந்த ஒரு இனத்துக்காவது அந்த மாதிரி தலைவர் கிடைச்சிருந்தாங்கன்னா கொண்டாடி தீர்த்திருக்கும். ஆனா நம்ம உட்கார்ந்துட்டு வியாக்கியானம் பேசிட்டு உட்காந்துருப்பானுங்க. இவனுங்க சில பேர் இருக்கானுங்க டெரரிஸ்ட் சொல்லிட்டு உட்காந்துருப்பானுங்க. அவனும் தமிழனா தான் இருப்பான். காரணம் என்ன? பிச்சை காசு அவன் எலும்பு துண்டுக்காக வாங்கிக்கிட்டு நம்மளுடைய தேசிய தலைவரே டெரரிஸ்ட் கிரரிஸ்டும்பானுங்க. உலகெங்கும் ஆயுதமேந்தி விடுதலைக்காக போராடிய எல்லாரையும் இவர்கள் டெரரிஸ்ட் தான் சொல்லியிருக்காங்க. வெற்றி பெற்றுட்டா போராளி, தோத்துட்டா டெரரிஸ்ட். அப்படித்தான் நம்மளும் கடைசியில இறுதி கட்ட போர்ல உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை கொன்னுடுச்சு. இன்னைக்கு இந்த விஷயத்தை பேசுவதனால் காணொலி கூட முடக்கப்படலாம், சேனலும் முடக்கப்படலாம். இது யதார்த்தமான உண்மை. மேலும் ஐந்து வருடத்திற்கு விடுதலை புலிகள் மீதான தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலி மூலமா நம்ம சொல்றது என்னன்னா, ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்றாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயமா எடுத்துட்டு கடந்து போயிடாதீங்க. அதை திரும்ப திரும்ப கேள்வி உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டு பாருங்க. அது எப்படிடா மே பதினெட்டாம் தேதி இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு மேட்ச்சு அப்படியே எல்லா இடத்துலயும் பேசப்படும் பொருளா மாறுது, எப்படிடா இதுன்னு யோசிச்சு பாருங்க. இப்படிலாம் நடக்குமா? என்ன பண்ணி சொல்றது கொஞ்சம் கூட லாஜிக்கல். அது கிரிக்கெட் மேட்ச்சு, அது எதர்ச்சியா நடக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது, ஒருவேளை இருக்காதா, இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு கண்டிப்பா புரியும். இதை பார்த்துட்டு சில அதி புத்திசாலிகள், இந்த திராவிட இளைஞர்கள்லாம் ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க, ஏதாவது நக்கல் கூட அடிக்கலாம். டேய் கிரிக்கெட் மேட்சுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளவுதான். திராவிடர்கள் ரொம்ப அறிவாளிகள். அந்த திராவிடர்களுக்கு வந்து திராவிடம்னா என்னன்னு தெரியாதானா, ஆனா அறிவாளிகள். நம்மளை பார்த்து உங்களுக்கு அறிவே இல்லடா தற்குறிடா அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனா அவனுங்க வந்து பெரிய அறிவாளி, படிச்சு பெரிய ஆளா வந்திருக்கானுங்க. ஆனா திராவிடம்னா என்னன்னு எவனுக்கும் தெரியாது. நானும் பல இடங்கள்ல பல நேரங்கள்ல கேட்டு பார்த்துட்டேன், ஒரு பயலுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ட்ரெண்ட் செய்யப்படுவது அதிகார வர்க்கத்தின் சதி. மற்ற ஒரு விஷயத்தை மடைமாற்றம் செய்வதற்காக ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிப்பதுதான் இவர்களின் வேலை. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கானா இப்ப ஆர்சிபி ஜெயிக்கும், இல்ல சிஎஸ்கே ஜெயிக்கும், அதுல அவங்களுக்கு பணம் கிடைக்கும், அது ஒரு மாங்காய். இந்த ஒரு விஷயத்த பேசாம நம்ம இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இது ஒரு மாங்காய். ஆனா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது அதிகார வர்க்கத்தின் வேலை.